எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். தொழிலை யாரை நம்பி பண்றது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் எப்படி நம்ம செலக்ட் பண்றது? ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து கூட பழகுறதே இப்போ பிரச்சனையா இருக்கு. எவனை நம்பி பழகலாம், இவனை நம்பி பழகுனா நம்ம வந்து எதாவது பண்ணிடுவோம், பயம் எல்லாத்துக்குமே அந்த பயம் இருக்க தான் செய்யும். சரிங்களா? இப்போ அப்போ தொழில் பாருங்களேன், ஒருத்தர் முதலீடு போடுவார், இன்னொருத்தர் மார்க்கெட்டிங் பண்ணுவார், சரிங்களா, இன்னொருத்தர் வேற ஏதாவது ப்ரொடக்ஷன் பண்ணுவார். இப்படி ஒரு பிஸ்னஸ் அப்படின்னா ஒரு 2-3 பேர்த்தையோ இல்லை 2 பேரோ 4 பேரோ ஏதாவது ஆட்கள் வந்து இருப்பாங்க. சரிங்களா? ஆனால் அதில் பாருங்க, பெரும்பாலான ஆட்கள் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் ஒன்றும் இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா நீங்கள் பார்த்துங்க, நமக்கு தோதான ஆள், அதாவது ஜால்ரா அடிக்கிற ஆள், அப்படிதான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. நான் சொன்னதெல்லாம் கேட்கணும். அப்படி ஒருத்தர் இருந்தாங்கன்னா, அப்படி ஒருத்தங்க நினச்சி அப்படி ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணீங்கன்னா அது ஒன்றும் இல்லாமல் தான் போகும். சரிங்களா? நம்ம கூட இருந்துக்கிட்டு நம்ம செய்கிற குறைகளை சுட்டி காட்டணும். அதாவது தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் பத்தாது. அந்த அப்ப அதாவது அவன் செய்யறான் செய்யலை, அது சரி பண்றான் சரி பண்ணலை, பாருங்கப்பா நீங்க பண்றீங்க இந்த வேலையை வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை கொடுக்கும். என்னோட அனுபவத்துல சொல்றேன், இது உங்களுக்கு பாருங்க, இது உங்களுக்கு ஒத்து வருமானா பாருங்கன்னு அட்லீஸ்ட் அந்த மாதிரியாவது சொல்லணும். சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், எவனாவது ஒருத்தன் நம்மளை குறை சொல்லிட்டா உடனே அவனை தூக்குறது எப்படி, இவனை முதல்ல வெளியே அனுப்பணும், நான் அழிஞ்சாலும் பரவாயில்ல இவனை அழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் இன்னைக்கு இருக்கும். அப்போ அது கஷ்டம்தான் பண்ணும். சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்று, நண்பன் தொழில் ஆனதுக்கப்புறம் நண்பன் நீங்க பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம நண்பன்பா, அவன் பாவம், அவனை ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னீங்கன்னா அப்பையும் உங்களுக்கு பிரச்சனை தான். சரிங்களா? நண்பன் வேற, தொழில்னு வந்துட்டா அங்கே பார்ட்னர், நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா அப்புறம் ஃப்ரெண்டு. சரிங்களா? தொழிலை பற்றி பேசுறீங்கன்னா அப்போ பார்ட்னர்னு தான் நம்ம நினைக்கணும். சரிங்களா? அங்கே வந்து நீங்கள் வந்து ஐயோ நம்ம நண்பனாச்சே நம்ம சொந்தக்காரனாச்சேலாம் நினைச்சீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் தான் போகணும். சரிங்களா? அடுத்தவன் பாருங்களேன், கோவப்படுறவன் வச்சிங்கன்னா சொல்லவே வேணாம், அது கன்ஃபார்மாக காலி தான். சரிங்களா? அதே மாதிரி மந்தமான ஆள், இன்னைக்கு சொன்னீங்கன்னா நாளைக்கு தான் அந்த வேலையை என்னன்னு கேட்பான், அவனும் போச்சு. சரிங்களா? அதீத பொறுமையும் ஆபத்து தான். கோபம் எப்படி ஆபத்தோ அதை விட ஆபத்து அதீத பொறுமை. ரொம்ப மச மசன்னு இருக்கவனை வச்சிங்கனாலும் கஷ்டம்தான். சரிங்களா? இது இந்த நீங்க பாருங்களேன், இந்த மாதிரி ஆட்களை நீங்க வச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பிரச்சனை தானா வரும். நீங்க கோடி ரூபாய் இல்லை 50 கோடி 5000 கோடின்னு போட்டாலும் அது நஷ்டத்தை தான் தரும். எங்க தப்போ அதை வந்து சுட்டி காட்டணும், எங்க வந்து சரியோ அதை நம்ம பாராட்ட கத்துக்கணும். சரிங்களா? இந்த பார்ட்னர்ஸ் அப்படின்னு வந்துட்டாலே ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி, அதாவது சண்டை வந்தாலும் பிரியக்கூடாது, சொல்லி காமிக்கணும், இங்க எங்க தப்புங்கிறத சொல்லணும், அவ்வளவுதான். அதையே வந்து பர்சனல் லைஃப்ல வந்துடக்கூடாது. அதே மாதிரி பர்சனல் விஷயத்துல இருக்கிறது எதுவுமே பிஸ்னஸ்ல அஃபெக்ட் ஆக கூடாது. சரிங்களா? அது வேற இது வேற, இப்படியெல்லாம் பார்க்க தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பிஸ்னஸ்ல ஈஸியா ஜெயிச்சிடலாம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், பர்சனல் விஷயத்துல ஏதோ ஒரு சிக்கல் இருக்கும், அதை வந்து பிஸ்னஸ்ல காமிப்போம். இவன் நேற்று என்ன அப்படி திட்டிவிட்டான், அதனால அவன் சொல்றதெல்லாம் இனிமேல் கேட்க முடியாது. இப்படியே பண்ணி பண்ணி ஒன்றும் இல்லாமல் போனது தான் இன்னைக்கு நிறைய பேர். இன்னொன்று நம்ம சைடு என்னன்னா, ஒரு தொழில் ஒருத்தங்க செய்கிறாங்க அப்படின்னா அவர் இல்லைனாலும் அந்த தொழில் நடக்கணும். இப்போ 4 பேர் இருக்கான், அதில் ஒருத்தன் இறந்துட்டானாலும் அந்த தொழில் நடக்குதா, நடக்கிற அளவுக்கு இருக்கா, அதுதான் ரொம்ப முக்கியம். யார் இருந்தாலும் இல்லைனாலும் அந்த தொழிலை வந்து நடத்தணும். அந்த கெப்பாசிட்டி இருக்கணும், அதை பத்தின நாலேஜ் இருக்கணும், எல்லாத்துக்கும் இருக்கணும். அப்போனாதான் அது ஜெயிக்க முடியும். இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் ப்ரொடக்ஷன் பண்ணார், அந்த ப்ரொடக்ஷன் அவர் தவிர வேறு யாருக்கும் தெரியாதுன்னா அந்த பிஸ்னஸ் கஷ்டம்தான். அதில் ஜெயிக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. சரிங்களா? நம்மளும் கொஞ்சம் திறமையாக இருந்துக்கணும். திறமையே அதை பற்றின நாலேஜே இல்லைனாலும் பின்னாட்கள் அந்த நாலேஜை நம்ம வளர்த்துக்கணும், இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். இல்லைன்னா ஓரளவுக்காக தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் நமக்கு ரொம்ப வருத்தமான ஒரு முடிவு தான் காத்துட்டு இருக்கோம். சரிங்களா? தொழில்னா அப்படித்தான். அதை விட எல்லாத்த விட நம்பிக்கை அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியம். வேணும்னே பிரச்சனை பண்ணுவாங்க. இங்கே பாரு, உன்னை பற்றி அவன் என்ன சொன்னான் தெரியுமா, அவன் பார்ட்னரு நேற்று போதையில் இப்படி பேசினாம்மா, அவன் முந்தா நேற்று என்ன தெரியுமா சொன்னான், ஏங்க 1000 விஷயம் இருக்கட்டும், நிறையா தவறான விஷயங்கள் சொல்லுவாங்க, அது அவனுடைய பர்சனல் நீங்கள் ஒதுங்கிட்டு என் மேலே அவன் மேலே நம்பிக்கை இருக்குப்பா, பிஸ்னஸில் அவன் கரெக்டாக இருப்பான் அப்படின்னா அற்புதமாக இருக்கும். அவன் பர்சனல் லைஃப் நமக்கு எதுக்கு? அவன் பர்சனல் லைஃபும் பிஸ்னஸ்ல அஃபெக்ட் ஆகாம இருக்கணும், அது முக்கியம், அவ்வளவுதான். சரிங்களா? அப்ப எப்படியாவது உங்களை கெடுக்கணும்னு நினைச்சு நிறைய பேர் இங்க இருந்து அங்க சொல்லுவான், அங்க இருக்காது இங்க சொல்லுவான், எதையாவது ஒண்ணு பண்ணுவாங்க. எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு நீங்களும் அந்த நம்பிக்கை வைக்கணும், அவரும் அப்படி நம்பணும். ஆப்போசிட்ல இருக்கணும். அவன் போய் இந்த மாதிரி நேற்று ஒருத்தன் போய் உன்னை பத்தி அப்படி சொன்னான்டா, ஐயோ அப்ப நம்ம அவனை கழட்டி விட்டோம்னா, ஐயோ நம்மளுடைய ரகசியங்கள் அவனுக்கு தெரிஞ்சு போச்சோ, இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணீங்கன்னா அப்பயும் அந்த கம்பெனி நஷ்டம்தான் ஆகும். இன்னொன்று, இது எல்லாமே பிஸ்னஸ்க்காக மட்டும் இல்லை, நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கும் தான். சரிங்களா? நம்பிக்கை வச்சோம்னா அந்த நம்பிக்கை முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்ற முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா வாழ்க்கை நல்லா இருக்கும், பிஸ்னஸ் நல்லா அருமையாக போகும். இதெல்லாம் பாருங்களேன், இதை சரியா நம்ம முயற்சியும் பண்ண மாட்டோம், எவன் மேலேயும் நம்பவும் மாட்டோம். நீங்க ஒன்று தெரிஞ்சுங்க, எவனையும் நம்பாம இருக்கிறது எப்படி ஆபத்தோ அதே மாதிரி எல்லாத்தையும் நம்புறதும் ஆபத்து தான். அதே மாதிரிதான் எல்லாத்தையும் நம்பாம இருந்தாலும் ஆபத்து தான். மொத்தத்தை பார்க்கணும் நம்ம, இது என்ன. இன்னைக்கு பாருங்களேன், 100% வந்து யாரும் இங்க நல்லவன் சொல்லவே மாட்டான். அதே மாதிரி எல்லாரும் உங்களை நல்லவன்னு சொல்ல போறதும் கிடையாது. அது நமக்கு அவசியமும் கிடையாது. தொழிலை பொறுத்தவரைக்கும் லாபம்தான், லாப நோக்கு தான் முக்கியம். ஓரளவுக்கு வந்து சேவை மனப்பான்மை ஓரளவுக்கு இருக்கணும். அதுவே அதிகமாகி போச்சுன்னா நம்ம பிஸ்னஸ் அப்பயும் லாஸ் ஆகும். சரிங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு தொழில் ஆரம்பிச்சோம்னா நல்லா இருக்கும். சரிங்களா? அதே சமயத்துல நான் என்ன செய்ய போறேன், நீ என்ன செய்யணும் இப்படிங்கிறத பிரிச்சுக்கணும். அப்புறம் அடுத்து வந்து ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன பண்ண போறோம், ஒரு வாரத்துக்கு என்ன பண்ண போறோம், ஒரு மாசத்துக்கு என்ன பண்ண போறோம், ஒரு வருஷம் கழிச்சு நம்ம என்ன மாதிரியான டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணணும், 5 வருஷத்துல எப்படி அச்சீவ் பண்ணணும், அதாவது குறுகிய காலத்துல வந்து எப்படி நம்ம வந்து என்ன எதெல்லாம் அச்சீவ் பண்ண போறோம். சரியா? அடுத்தது வந்து 5 வருஷத்துல என்னெல்லாம் நம்ம பண்ண போறோம், நம்ம இலக்கு என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்தால்தான் நம்ம ஜெயிக்க முடியும்.
சரிங்களா? இவ்வளவு இருக்குது ஒரு சாதாரண பிசினஸ். நீங்க குண்டூசி தயாரிச்சாலும் சரி, ஒரு ஊதுபத்தி கம்பெனி வச்சாலும் சரி, இல்லை ஒரு பெரிய கார் கம்பெனி ஆரம்பிச்சாலும் சரி, எல்லாத்துக்கும் இதுதான் ரூல்ஸ். சரிங்களா? அவன் அவனுக்கு ஒரு நாலேஜ் இருக்கணும். அவன் மேல எல்லாருமே அதுல வந்து கூட்டா இருக்கணும். சரிங்களா? கணவன் மனைவி போல அந்த உறவு இருக்கணும். சண்டை வந்தாலும் புரியக்கூடாது. அன்னன்னைக்கு அது அது சரியாகணும். இன்னைக்கு காலையில சண்டை போட்டோமா, அது சாயங்காலம் ஆஃபீஸ் விட்டு போறதுக்குள்ள அது சரி பண்ணியிருக்கணும். அப்படின்னா தான் அந்த பிஸ்னஸ் சரியா நடக்கும். சரிங்களா? அதனால பார்த்துக்கோங்க. கூட இருந்து ஒருத்தன் வந்து சரியா சொல்றான், அந்த இந்த இது தவறுன்னு சொல்றான்னா நீங்க அவன் சொல்றதை கேட்கலனாலும் கூட அதை ரொம்ப யோசிச்சு பாருங்க கொஞ்சம். இது மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, வாய்ப்பு இருந்தா அவன்கிட்ட ஓப்பனா சொல்லுங்க, ஆமாப்பா நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், வெரி குட் அப்படின்னீங்கன்னா அற்புதமா இருக்கும் தொழில். சரிங்களா? அது பார்ப்போம். உங்களுக்கு ஐயா நான் எல்லாமே சரியா பண்ணியும் எனக்கு பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா, ராகு கேது சனி பகவானுடைய அந்த அந்த கிரகத்துல வந்து ராகு கேது சனி பகவான் இவங்க வந்து கொஞ்சம் சிக்கலை கொடுக்குற இடத்துல இருந்தாங்கன்னு சொன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். இங்க ராகு கேது பரிகார ஸ்தலமா இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில் இங்கே அங்கேயே பார்த்தீங்கன்னா லகு வாராகி, எளிதா வேலையை முடிச்சு கொடுக்கக்கூடிய லகு வாராகி அம்மா இங்க இருக்காங்க. உங்களுடைய பிரச்சனைகளை ரொம்ப அற்புதமா அது சரி பண்ணி கொடுப்பாங்க. பஞ்சமியில இங்க எப்பயுமே விசேஷமா இருக்கும். பஞ்சமிக்கு வர முடியாதவங்க உங்களுடைய ஜாதகத்தை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி விடுங்க. நம்ம பார்ப்போம், வெற்றி பெற ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.